திருப்புத்தூர் பெரிய பள்ளிவாசலில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் எம்பி நன்றி தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் பெரிய பள்ளிவாசலில் முஸ்லிம் ஜமாத் உறவின் முறையினரை சந்தித்து முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் எம்பி நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட கார்த்திக் சிதம்பரத்தை வெற்றி பெற செய்ததற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வருகை தந்தார். முன்னதாக ஜமாத் நிர்வாகிகள் முன்னாள் மத்திய அமைச்சரை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட அரசு டவுன் காஜி முகமது பாரூக் ஆலிம் வாழ்த்தி பேசினார். ஜமாத் நிர்வாகிகள் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் எம்பி கோரிக்கைகள் குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்வதற்கு தேவையானவற்றை செய்வதாகவும் கூறி இந்தியா கூட்டணியின் சார்பில் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் காரைக்குடி எம்எல்ஏ மாங்குடி, காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன், திருப்புத்தூர் வட்டார தலைவர்கள் பன்னீர்செல்வம், பிரசாந்த், நகர் காங்கிரஸ் தலைவர் சீனிவாசன், மாவட்ட இலக்கிய அணி ஜெயச்சந்திரன், திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் கார்த்திக் ராஜா, முன்னாள் சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் பாபா அமீர் பாதுஷா, முன்னாள் வட்டார தலைவர் பூவாழை புதுப்பட்டி செல்வம், முன்னாள் நகர் காங்கிரஸ் நிர்வாகி அஸ்கர் பாட்ஷா, ஆறு பராப தம்பழம், திருப்பத்தூர் அரிசி வர்த்தக வியாபாரிகள் சங்க நிர்வாகி பிஸ்மி காதர், திமுக நிர்வாகிகள் வர்த்தக சங்க செயலாளர் அப்துல் காதர், எஸ்இபிஏ சையது இப்ராஹிம், திமுக நிர்வாகிகள் பழக்கடை அஜீஸ், ரோஜா மகதுன், நவாஷ், மீரா மைதீன், மருத்துவர் ராஜா மற்றும் ஜமாத் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு திருப்புமுனையாக அமைந்து விடுமோ என்று அஞ்சிய காலம் இருந்தது. ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகள் சுதந்திர நாடாக, குடியரசு நாடாக அவ்வப்பொழுது சில சறுக்கல்கள் இருந்தாலும், சில துன்பங்கள், சில தடைகள், சில வரம்புகள், சில குறுக்கீடுகள் இருந்தாலும் பெரும்பகுதி குடியரசு நாடாக, சுதந்திர நாடாக நடைபோட்டு வந்த இந்தியா வேறு பாதையிலே போய்விடுமோ, சர்வாதிகார பாதையிலே போய்விடுமோ, ஒரு கட்சி தான் இந்தியாவை ஆள வேண்டும், அந்த ஒரு கட்சியில ஒரு சித்தாந்தம், ஒரு மனிதன் தான் ஆள வேண்டும் என்று பல நாடுகள் உலகத்திலே இருக்கின்றன. அந்த நாடுகள் கூட்டத்தோடு இந்தியா போய்விடுமோ என்று அஞ்சிய காலம் இருந்தது. நீங்கள் அஞ்சினவர்களோ இல்லையோ, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் மிக மிக அஞ்சினேன்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த கூட்டணிக்கு நானூறு இடங்களுக்கு மேல் கிடைத்திருந்தால் நிச்சயமாக அந்த பாதையிலே தான் இந்த நாடு போயிருக்கும். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியா கூட்டணி அமைந்தது. பத்திரிகையிலே வரக்கூடிய சில சில செய்திகளை எல்லாம் நம்பாதீர்கள். இந்தியா கூட்டணி தலைவர்கள் மிக ஒற்றுமையாக இருக்கிறார். கட்சிக்குள்ள அங்கங்க தொகுதியில, ஒரு பகுதியில, ஒரு தெருவுல இரண்டு கட்சிக்காரர்களுக்குள்ள சில மனஸ்தாபங்கள் இருக்கலாம். ஆனால் கட்சி தலைவர்கள் மத்தியிலே மிகுந்த ஒற்றுமையாக இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி தொடர்ந்து ஒற்றுமையாக வலிமையாக இருக்க வேண்டும் என்பதில் எல்லாரும் தெளிவாக இருக்கிறார். அந்த வகையிலே இந்தியா கூட்டணி ஏறத்தாழ தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி, ஏறத்தாழ என்று எதற்கு சொல்கிறேன் என்றால் முழுமையாக நம்முடைய நோக்கம் நிறைவேறவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது ஒரு சரிவுதான். முழுமையாக இந்த நோக்கம் நிறைவேறி இருக்க வேண்டும் என்றால் இன்னும் ஒரு இருபது இருபத்தைந்து இடங்கள் கிடைத்திருந்தால் நம்முடைய ஆட்சி இந்தியாவிலே அமைந்தது. அந்த இருபது இருபது இடங்கள் கிடைக்கவில்லை என்பதில் எனக்கு ஆழ்ந்த வருத்தம். அதை பற்றி நான் பல இடங்களில் பேசியிருக்கிறேன், தொடர்ந்து வார வாரம் எழுதுவேன்.
ஏசி தானே போட்டிருக்காங்க, கொசு இருக்கு.
அது நம்முடைய தவறு, நம்முடைய குறை, நம்முடைய குற்றம்.
ரொம்ப
அந்த குற்றம் குறைகளை தவிர்த்திருந்தால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு அமைந்தது. ஆனால் அது நடக்கவில்லை என்பது ஒரு புறம் இருக்கலாம். ஒரு தடுப்பு சுவர் எழுப்பி குடியரசை, ஜனநாயக முறையை, அரசியல் சாசனத்தை, மனித உரிமைகளை, சிறுபான்மை உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையான தடுப்பு சுவரை எழுப்பியிருக்கிறார். ஒரு வேலியை அமைத்து நம்மை நாமே பாதுகாத்திருக்கிறார். இனி அரசியல் சாசனத்தை திருத்தும் எண்ணம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருந்தால் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு நிச்சயமாக நிறைவேறாது. அரசியல் சாசனத்தை திருத்த முடியாது. ஒரு நாடு ஒரு தேர்தல் என்று ஒரு கூத்தடிக்க பார்த்தாங்க. அந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் எல்லாம் இனிமே நடக்காது. பொது சிவில் சட்டத்தை புகுத்த பார்த்தாங்க. பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் ஒரு நாளும் நாடாளுமன்றத்திலே ஒப்புக்கொள்ள மாட்டோம். குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றி விட்டார்கள். ஆனால் வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு விசாரணைக்கு வரவிருக்கிறது. நிச்சயமாக அந்த குடியுரிமை திருத்த சட்டம் அரசியல் சாசனத்துக்கு முரணானது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் என்று நம்பிக்கை. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி போன மாதம் பேசும்போது சொல்லியிருக்கிறார். போன வாரம் பல முறை சொல்லியிருக்கிறார். போன வாரம் பேசும்போது சொல்லியிருக்கிறார், அவரவர்கள் தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு, எழுதுவதற்கு, சுதந்திரமாக நடமாடுவதற்கு, தாங்கள் நம்புகின்ற மதத்தை பின்பற்றுவதற்கு, தாங்கள் விரும்பும் உடையை அணிவதற்கு, தாங்கள் விரும்பும் உணவை உண்பதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிற நாடுதான் சுதந்திர நாடு என்று உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் சொல்லியிருக்கிறார். நாளைதான் உச்ச நீதிமன்றம் தேர்தலுக்கு பிறகு மீண்டும் தன்னுடைய பணியை தொடங்குகிறது. இனி உச்ச நீதிமன்றம் தன்னுடைய வலிமையான குரலை ஒலிக்கும் என்று நான் நம்புகிறேன். தேர்தலுக்கு முன்னாடி ஒடுங்கி இருந்த சில நீதிபதிகள் குரல் கூட இனி ஓங்கி ஒலிக்கும் என்று நான் நம்புகிறேன். எங்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு நாங்கள் உறுதி சொல்கிறோம், நாட்டினுடைய வளர்ச்சி நடக்கணும், நாடு பொருளாதார துறையிலே வளர வேண்டும், எல்லாருக்கும் அந்த பயன்கள் போக வேண்டும், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு அந்த பயன்கள் போக வேண்டும். அதெல்லாம் சுவர்ல சித்திரம் எழுதுற மாதிரி. சுவர் எது? சுவர் என்பது மனித உரிமை, தனி மனிதனுடைய உரிமை, சிறுபான்மையின் உரிமை, உண்பதற்கு, உடுத்துவதற்கு, உறைவிடத்துக்கு, பேச்சுக்கு, எழுத்துக்கு, சுதந்திரமாக நடமாடுவதற்கு அந்த மனித உரிமைகள் தான் சுவர். அந்த சுவர்ல தான் சித்திரம் எழுதணும். அந்த சுவரை நாங்கள் நிச்சயமாக கட்டி காப்போம். எந்தவித துன்பங்களும் சிறுபான்மை சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை மட்டும் சொல்லி, நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு எல்லாரும் ஒத்துழைப்போம். ஒரு அரசு வந்துச்சுன்னா அந்த அரசோடு ஒத்துழைக்க வேண்டியதுதான். நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றம், சாலைகள் அமைப்பது, தொழிற்சாலைகளை கட்டுவது, பள்ளிக்கூடங்களை அமைப்பதற்கு அதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு. ஆனால் மனித உரிமைகளை அவர்கள் தலையிடுவதை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம் என்ற உறுதியை சொல்லி மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி.